ஓம் நம சிவாய. அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல் முப்பத்தி நாலும் முப்பத்தஞ்சும் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பான கடவுள் வாழ்த்தில் முப்பத்தி நான்காவது பாடல். சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடர் அன்னை ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழ்கின்றேனே. அதாவது பாடலின் பொருளை இப்போ நம்ம தெளிவாக நம்மளுடைய பேச்சு வழக்கு தமிழில் பார்ப்போம். இந்த பாடல் மூலமாக திருமூலர் சித்தர் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்போதும் நான் அவரை புகழ்ந்தபடி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். தெளிவாக இன்னும் பார்க்கணும்னா, சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல், கந்தம்னா மனம், வாசனைன்னு சொல்லுவோம். என்ன சொல்கிறாரு, ஒரு சந்தனத்தில் கஸ்தூரி பூவை கலந்தால் எப்படி மனம் கமழுமோ அதே மாதிரி இறைவன் வந்து தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிறார் சிவபெருமான். அவருடைய அந்த ஒழுங்குமுறை, அவர் கொடுத்த அந்த மெய்யான ஒழுங்குமுறை வந்து அந்த மாதிரி மனம் கமழ்வதாக இருக்குது, ரொம்ப தூயதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அவருடைய ஆயிரம் திருநாமங்களும் போற்றி துதித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய உள் ஒளி வந்து பெருகுவதா சித்தர் திருமூலர் அவர்கள் சொல்கிறார். என்னுடைய உள் ஒளியை பெருக்கிறதுக்கு நான் தினமும் அவரை போற்றிக்கொண்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் மூலமாக நமக்கு சொல்கிறாரு. எப்போதும் அவரை போற்றிக்கொண்டே இருப்பேன், அதுதான் இந்த பாடலோட பொருள். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்த பாடலையும் பார்த்துடலாம். வாங்க, பாடல் முப்பத்தைந்து. ஆற்றுகில்லா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்கு திசை எட்டோடு மாற்றுவனப்படி ஆட்டவுமாமே. பாடல் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் அதை புரிய வைக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம். வாங்க, இப்போ நம்ம கடவுள் வாழ்த்து அப்படின்ற தலைப்பில் பார்க்குறதுனால இந்த தலைப்பில் ஃபுல்லாகவே சிவபெருமானை போற்றி புகழ்கிறது, எப்படி அவரை போற்றுவது, திருமூலர் அவர்கள் எப்படியெல்லாம் போற்றி வழிபட்டார் அப்படின்றது தான் இந்த தலைப்பினுடைய முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இந்த பாடலில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எட்டு திசை இருக்குது. அந்த எட்டு திசையில் வடக்கு திசை வந்து சிவனுடையது அப்படின்ற மாதிரி இந்த பாடலில் சொல்கிறாரு. அதாவது சிவபெருமானை வந்து வடக்கு திசை, வடகீழ் திசை நாய பாலகன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது சிவனுடைய திருநடனம், சிவனுடைய திருநடனத்தால் அதாவது உச்சி உச்சித்தலத்தில் வந்து நடக்குமா. அதனால் சீவனது ஒளி வந்து பெருக செய்யும், ஜீவனுடைய ஒளி வந்து அதிகமாகும் அப்படின்ற மாதிரி இந்த பாடலில் சொல்கிறார்.
நல்வழி காட்டும் நாயகன் அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆகவே இன்றைக்கி நம்ம இரண்டு பாடல்கள் பார்த்துட்டோம். ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த பாடலை ஒரு தடவை கேட்டால் புரியாது, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். அதனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். சரி நண்பர்களே, நாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.